கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் கைதிகளாக சிறையிலே இன்றும் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் விசாரணை காலத்தின் போது உடல் உள ரீதியில் மிக மோசமாக அந்த சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் என்றது பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு அங்கம். விசாரணையாளர்கள் தமக்கு ஏற்ற விதத்திலே அதை சிங்கள மொழியிலே தயார்படுத்திவிட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கி அதன் கீழ் கையொப்பமிடுமாறு, அந்த குற்றங்களை தானே செய்ததாக கையொப்பமிடுமாறு வற்புறுத்தி பெறப்படுகின்ற குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் தான் அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம். அரசும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் வந்து இருவேறு துருவப்பட்ட நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அரசுக்கு தேவை பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் இருக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரதேசத்திலே ஒரு பதட்ட நிலை தொடர்ந்தும் இருக்க வேண்டும். இராணுவத்தை அதனூடாக நிலைத்து வைத்திருக்க வேண்டும். இவையெல்லாம் இருக்க வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டம் இருக்க வேண்டும். உண்மையிலேயே அது தமிழ் மக்களுக்காகத்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. நீங்கள் அரசுக்கு எதிராக ஒரு காணி முடிவை கோரினாலோ, காணாமல் போனோருக்கு தீர்வை கோரினாலோ, எந்த ஒரு விடயத்தை செய்தாலும் உங்கள் மீது எங்கள் கையில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் பாய்ச்சப்படும். இதில்
இதே காலப்பகுதி அன்று யுத்தம் படு மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலம். கிளிநொச்சி மருத்துவமனையில் நோயாளர் காவு வண்டி ஓட்டுநராக கடமையாற்றிக் கொண்டிருந்த ஒரு இளைஞர் அவர். அதே நோயாளர் காவு வண்டி எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை, மிக அவசியமாக அன்று தேவைப்பட்ட மருந்து பொருட்களை வாங்குவதற்காக கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்தார். சென்று கொண்டிருந்த வேளை இராணுவத்தினரால் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டவர் இன்று விடுதலையாவார், நாளை விடுதலையாவார் என்று நாட்களை எண்ணி எண்ணி 16 வருடங்கள் தன் சிறை வாழ்க்கையை கழித்து அதன் பின் விடுதலையாகியுள்ளார். ஒரு 3 வயது குழந்தையை பிரிந்த சோகத்தை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். அல்லது ஒரு 3 வயது குழந்தையை பிரிந்த அந்த குழந்தையின் இடத்திலிருந்து நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அந்த இளம் மனைவியும் அந்த குழந்தையும் தன் தந்தைக்கு ஆயுள் முழுவதுமே ஆயுள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த கணத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்படி ஆயுள் கைதியாக இருந்த விவேகானந்தனூர் சதீஷ் அவர்கள் விடுதலையாகி இன்று பிரான்ஸ் மண்ணில் வசிக்கிறார். அந்த சிறை வாசத்திலும் தன்னுடைய மனோபலத்தை கைவிடாது நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார். தன்னுடைய சிறை அனுபவங்களை மக்களுக்கு விழிப்பூட்டும் வகையில் எழுதியிருக்கிறார். மேலும் கூறினால் தன்னுடைய சிறை வாழ்க்கையில் நிறைய டிப்ளோமா சான்றிதழ் படிப்புகள் கற்கை நெறிகளையும் கற்றிருக்கிறார். இன்று அவரை நாங்கள் சந்திக்கிறோம்.
வணக்கம்.
தமிழ் அரசியல் கைதிகளை எந்த விதமான குற்றங்கள் செய்யாமலும் ஆதாரங்கள் இல்லாமலும் குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம்தான் அவர்களை அந்த வழக்குக்கு எடுக்கிறார்கள். அந்த குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம் என்றால் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் என்றது பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு அங்கம். அதாவது ஒருவர் சந்தேகத்தின் பேரில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் அவருக்கான சான்றாதாரங்கள் எதுவுமே இல்லாத பட்சத்திலும் கூட அவரிடமிருந்து பெறப்படுகின்ற அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை ஒரு பிரதான சாட்சியமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க முடியும் என்று பயங்கரவாத தடை சட்டத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் அந்த சந்தேக நபரிடமிருந்து எடுக்கப்படுகின்ற விதம் என்பது மிக மோசமானது. அதாவது அவர் அறியாத தெரியாத அவருடைய தாய்மொழி அல்லாத சிங்கள மொழியிலே அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்படுகிறது என்று அதை சொல்லிவிட முடியாது என்று சொல்லி சொன்னால், விசாரணையாளர்கள் தமக்கு ஏற்ற விதத்திலே அதை சிங்கள மொழியிலே தயார்படுத்திவிட்டு அந்த சந்தேக நபரை சித்திரவதைக்கு உள்ளாக்கி அதன் கீழ் கையொப்பமிடுமாறு, அந்த குற்றங்களை தானே செய்ததாக கையொப்பமிடுமாறு வற்புறுத்தி பெறப்படுகின்ற குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் தான் அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம்.
சரி, இந்த தமிழ் அரசியல் கைதிகளை கைது செய்ததுக்கு பிறகு அவர்களை 3 பகுதிகளாக தடுத்து வைக்கணும். முதல் ஒரு விசாரணைக்காக, பிறகு அந்த வழக்கு நடக்கிற காலம், அதுக்கு பிறகு சிறைக்கு தண்டனைக்காக அனுப்புகிற காலம், இந்த 3 கால பகுதிகளும் எப்படியானது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு எவ்வளவு காலங்கள் அதை எடுக்கணும் ஒரு விசாரணைக்கு கைதி எடுக்கிறதுக்கு, அல்லது அந்த விசாரணைகளை எப்படி பெறினோம், அந்த அனுபவங்களை சொல்லுங்க.
அதாவது ஒரு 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 தமிழ் மக்களுடைய சமூக விடுதலை போராட்டத்தோடு சம்பந்தப்படுத்தி ஒருவரை கைது செய்யும் போது அநேகமாக அவசரகால சட்டம் அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தான் அவர்கள் கைது செய்யப்படுறார்கள். கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக கைது செய்யப்பட்டதன் பிற்பாடு அவர்கள் மீது குற்றம் கண்டு அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். இவர்களுடைய கைது செய்யப்பட்ட உடனேயே இலங்கை பாதுகாப்பு அமைச்சருடைய கையொப்பத்தின் கீழ் அவர்களை தடுப்பு காவல் உத்தரவு அடிப்படையிலே தடுத்து வைக்க முடியும். அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அந்த தடுப்பு காவல் உத்தரவானது பாதுகாப்பு அமைச்சர் மாத்திரமே கையெழுத்திட்டு அதை வழங்க முடியும்.
அதுக்கு குறிப்பிட்ட காலம் இருக்குதா, அல்லது அவர்கள் அந்த காலத்தையே நீடிப்பார்களா?
அது குறைந்தபட்சம் ஒரு மாதம் என்றும் கூடினபட்சம் 3 மாதங்கள் வரையும் அது தடுப்பு காவலில் வைக்க முடியும். கடந்த காலத்திலே அது 180 நாட்களாக இருந்தது. தற்போது நான் நினைக்கிறேன் திருத்தி அமைக்கப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையிலே அதை கூடினது 3 மாதம் என்று வரையறை செய்திருக்கிறார்கள். அந்த 3 மாத கால பகுதியிலே தான் அந்த சந்தேக நபருக்கான விசாரணைகள், துன்புறுத்தல்கள், சித்திரவதைகள், இந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் பெறுகின்ற அந்த விடயங்கள் எல்லாம் நடைபெறும். இந்த காலப்பகுதியிலே அநேகமாக தடுப்பு முகாம்களிலே அவர்கள் தடுத்து வைக்கப்படுவார்கள். இவர்கள் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட மாட்டார்கள். தடுப்பு முகாம்களிலே தடுத்து வைக்கப்பட்டு அவர்களுடைய விசாரணைகள் பெறப்பட்டு அதன் பின் முதலாவது குற்ற அறிக்கை ஒன்று நீதிமன்றத்திலேயே சமர்ப்பிப்பார்கள். அதன் பிற்பாடு இரண்டாவது பகுதியாக விளக்கமறியலில் அவர்கள் நீதிமன்றத்தின் கட்டளையின் பிரகாரம் விளக்கமறியலில் வைக்கப்படுவார்கள். விளக்கமறியலில் வைக்கப்படுகின்ற விடயமானது சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுவார்கள். அதன் பிற்பாடு குற்றப்பத்திரிகை மேல் நீதிமன்றங்களிலே தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றப்பத்திரிகையின் பிரகாரம் விசாரணைகள் இடம்பெற்று நீதிமன்றத்தால் சட்டபூர்வமாக தண்டனை வழங்கப்பட்டதன் பிற்பாடு அவர்கள் தண்டனை சிறைச்சாலைக்கு தண்டனை கைதிகள் தடுத்து வைக்கப்படுகின்ற சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள்.
அந்த சிறைச்சாலை பிறகு வேறு.
அது மூன்றும் வெவ்வேறு வகையானது.
இன்றைக்கு நீங்கள் விடுதலையாக இருக்கிறீர்கள். அப்படி உங்களோட சிறையில் இருந்தவர்கள் இன்னும் அங்கே இருக்கிறவர்களை உங்களுக்கு தெரியுமா? இன்னும் அவர்கள் இருக்கிறார்களா சிறையில்?
நிச்சயமாக நான் கைது செய்யப்பட்ட காலம் மிக நீண்ட காலமான 16 ஆண்டுகள் என்னுடைய சிறை வாழ்க்கை. இந்த 16 ஆண்டுகள் நான் கைது செய்யப்பட்டு சிறைக்கு செல்லும் போது அங்கே ஆயிரக்கணக்கான தமிழ் அரசியல் கைதிகள் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அதன் பிற்பாடு கால நீட்சியிலே அவர்கள் பல்வேறு பொறிமுறைகளின் கீழ் விடுதலை செய்யப்பட்டு செய்யாத குற்றத்திற்காக தண்டனைகளை தாமே கேட்டு பெற்றுக்கொண்டு நீதிமன்றத்திலே இப்படி பல்வேறு வகையாக அவர்கள் விடுதலையாகி தற்போது நான் விடுதலையாகின்ற கடந்த 2023ஆம் ஆண்டு நான் விடுதலை செய்யப்பட்டேன். அந்த தருணத்திலே ஒப்பிடும்போது தற்போது 10 தமிழ் அரசியல் கைதிகள் சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சரி, அப்போ அந்த தமிழ் அரசியல் கைதிகள் சார்பாக எங்களோட அரசாங்கமும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதிநிதிகளும் எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க அவர்களை விடுதலை செய்வது பற்றி?
அரசும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் வந்து இருவேறு துருவப்பட்ட நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற பேசுபொருளை தமது அரசியல் முதலீடாக கொள்வதாகத்தான் நான் பார்க்கின்றேன். காரணம் என்னென்று கேட்டால், ஒரு விடயத்தை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும், மக்கள் எங்களை வாக்களித்து தெரிவு செய்திருக்கிறார்கள் என்றால் சில கட்சி கொள்கை வேறுபாடுகளை கலைந்து அரசிடம் ஒரு பலமாக அணியாக ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வை தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் ஒட்டுமொத்தமாக முன்வைக்கும் போது அரசுக்கு அதை தட்டி கழித்து விட முடியாத ஒரு நெருக்கடி ஏற்படும். அதன்போது அரசு குறைஞ்சபட்சம் அந்த பிரச்சனைக்கான தீர்வை சரி செய்வதற்கு முனையும். அந்த நிலைப்பாடு எமது தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளிடம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அரசை பொறுத்தவரையிலே அரசுக்கு தேவை பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் இருக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரதேசத்திலே ஒரு பதட்ட நிலை தொடர்ந்தும் இருக்க வேண்டும். இராணுவத்தை அதனூடாக நிலைத்து வைத்திருக்க வேண்டும். இவையெல்லாம் இருக்க வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடை சட்டம் இருக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அரசியல் கைதிகளை தமிழ் அரசியல் கைதிகளினுடைய அடைமொழியோடு அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களை அரசியல் கைதிகள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்குரிய அரசியல் கைதிகளுக்குரிய வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட வேண்டும். அவர்களை அந்த தராதரத்தில் வச்சு பராமரிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நீண்ட நெடுங்காலமாக அவர்களை தொடர்ந்தும் சிறைகளில் வைத்திருக்க முடியாது. இந்த நிலைப்பாட்டிலே அரசு இருக்கின்றது.
இப்பவும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே கைதாக்கப்படுகிறவர்கள் ஒரு அரசியல் கைதிகளாக ஆக்கப்படுகிறார்கள் தான் நீங்கள் சொல்கிறீங்க.
நிச்சயமாக என்னென்று சொல்லி சொன்னால் குற்றம் செய்தார்கள், செய்யவில்லை, செய்ய முனைந்தார்கள், இப்படி பல்வேறு தலைப்புகளுக்கு கீழ் தமிழ் மக்கள் கைது செய்யப்படுகின்ற ஒரு விடயமானது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் மீதான அரசியல் காழ்ப்புணர்வின் காரணமாக கைது செய்யப்படுகின்றார்கள். உண்மையிலேயே அது தமிழ் மக்களுக்காகத்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அரசுக்கு எதிராக தமிழ் மக்கள் எந்த ஒரு குரலையும் உயர்த்திவிடக்கூடாது என்றதிலே அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு அச்சுறுத்தலானது. நீங்கள் அரசுக்கு எதிராக ஒரு காணி விடுவிப்பை கோரினாலோ, காணாமல் போனோருக்கு தீர்வை கோரினாலோ, எந்த ஒரு விடயத்தை செய்தாலும் உங்கள் மீது எங்கள் கையில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் பாய்ச்சப்படும் என்கின்ற ஒரு அச்சுறுத்தலுக்கு ஒரு ஆயுதம், அரசு ஆயுதம் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம்.
இல்லைன்னா போரில் பாதிக்கப்பட்ட மக்களே உண்மையில ரொம்ப உடல் உள அந்த பாதிப்புல இருந்து இன்னும் மீளாம தான் இருக்கிறாங்க.
நிச்சயமாக.
அப்படி இருக்கைக்குள்ள சிறையில் வாடுற அந்த தமிழ் அரசியல் கைதிகளின் உடல் உள நிலைகள் எப்படி இருக்கும், அந்த குடும்பங்கள் எவ்வாறான சவால்களை எதிர்கொண்டிருக்கும், அது நிச்சயமாக உங்களுக்கு அனுபவம் மூலமும் தெரிஞ்சிருக்கிறபடியாக கூறுங்க.
நிச்சயமாக என்னென்று சொல்லி சொன்னால் இந்த நவீன மனித நேயம் பற்றியும் மனித உரிமைகள் பற்றியும் மானுட நேயம் பற்றியும் பேசப்படுகின்ற இந்த நவீன காலத்திலே இப்படி ஒரு கொடுமைகள் எங்களுடைய இலங்கை தீவிலே ஏதோ ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது ஒரு பெருந்துயரம்.
நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் கைதிகளாக சிறையிலே இன்றும் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் விசாரணை காலத்தின் போது உடல் உள ரீதியில் மிக மோசமாக அந்த சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நீண்ட நெடுங்கால சிறை வாழ்விலே அவர்களுக்கு போசாக்கான உணவோ போதுமான மருத்துவ வசதிகளோ செய்து கொடுக்கப்படவில்லை. அதற்கு மேலதிகமாக அவர்கள் அன்றாடம் பாரிய உளவியல் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நடைபணமாகத்தான் அந்த சிறை வளாகத்துக்குள்ளே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது இப்படி இருக்க அவருடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் உழைக்கும் கரங்கள் உள்ளே இருக்க பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் மிக மோசமான சமூக பொருளாதார அரசியல் ரீதியிலும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய சட்ட நடவடிக்கைகளுக்காக பாரிய செலவினங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. சட்டத்திறனிகளை அமர்த்துவதற்கு அவர்களை சென்று பார்ப்பது, அதை விட அன்றாடம் அவருடைய வாழ்க்கை செலவுகள் இப்படி மிக மோசமான ஒரு நிலைமையில் இருக்கின்றது. குறிப்பாக நான் நினைக்கின்றேன், எனக்கு தெரிந்த வகையிலே இந்த அரசியல் கைதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய குடும்பங்கள் பல பிரிந்து சென்று விட்டது. அது தவிர அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் கூட சூனியமாகி கொண்டிருக்கின்றது.
இப்போ ஆயுள் கைதியாக இருந்த நீங்கள் ஒரு பொது மன்னிப்பில் விடுதலை ஆனீங்க. இந்த கடந்த மைத்திரி அரசுக்கு நல்லாட்சி என்று சொன்ன மைத்திரி அரசோ அல்லது அதுக்கு முதலான மஹிந்த அரசோ கூட பொது மன்னிப்புகள் மற்றது அந்த பௌர்ணமி விசேட தினங்களையொட்டி சில விடுதலைகளை செய்திருந்தார்கள்.
கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட 12,000 விடுதலை புலிகளை தடுப்பு முகாமில் இருந்து கூட கன பேரை புனர்வாழ்வளித்து விடுதலை செய்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு JVP என்கிற இந்த புதிய NPP அரசாங்கம் ஒரு பொது மன்னிப்பையும் வழங்க மாட்டோம், ஏன் அரசியல் கைதிகளே அங்கு, தமிழ் அரசியல் கைதிகளே அங்கு இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இன்றைக்கு கடும் போக்காகத்தான் அதை பற்றி கூறுகிறார்கள். இதை பற்றி உங்களோட கருத்து என்னவாக இருக்கு?
உண்மையிலே உலக பரப்பிலே நாங்கள் மார்த்தட்டி கொண்டிருக்கின்றோம். எப்போதும் தமிழ் மக்கள் வீரமும் அறிவும் நிறைந்தவர்கள் என்று. ஆனாலும் கூட இந்த JVP அடிப்படையாக கொண்ட NPP அரசாங்கம் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்கு வேட்டையிலே வடக்கு கிழக்கிலே நித்திரையின்றி உலாவிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஆரம்பத்திலே அரசியல் ஜனாதிபதி தேர்தலில் கோஷத்திலும் அவர்கள் பல தடவை கூறியிருந்தார்கள், தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம், காணாமல் போன தமிழ் தாய்மாரின் கண்ணீரை பார்க்கும்போது தனக்கு அழுகை வருவதாக
ஆம், நேற்று கூட ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார், கட்டங்கட்டமாக அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று.
கூறியிருந்தார்.
முதலும் வாக்கு தேர்தலுக்கு முன்பு இப்படித்தான் கூறியிருந்தார்.
ஆனால் இன்று அதன் பிற்பாடு பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. அதிலும் அவர்கள் வெற்றி வாகை சூடி பலம் பொருந்திய ஒரு அரசாக கோலிச்சு கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் கிராம சபைகளை அல்லது பிரதேச சபைகளை ஆளுகின்ற இந்த பிரதேச உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்திருக்கின்றது.
உள்ளூராட்சி.
இதிலும் அதே வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அதே வாக்குறுதிகளை முதலீடாக கொண்டு வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற நிலைமைக்கு துணிவுடன் வந்திருக்கின்றார்கள் என்றால் தமிழ் மக்கள் நாங்கள் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். எம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்றோமா என்ற ஒரு நிலைப்பாடு தான் இவ்விடத்திலே இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் உண்மையிலேயே விழிப்படைய வேண்டும். வாக்குறுதிகள், அரசியல் வாக்குறுதிகள் எது உண்மையிலேயே நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள் எவை என்கின்ற விடயங்களே தமிழ் மக்கள் ஒரு விழிப்படைய வேண்டிய தருணம் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
உண்மைதான் அண்ணா. இன்றைக்கு நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிறீங்க. இன்றைக்கு புலம்பெயர் மக்களின் இந்த வாழ்க்கை முறை அல்லது இங்கே இந்த புலம்பெயர் தேசத்தின் அமைப்புகள் பற்றி உங்களுக்கு நன்றாக இப்போ அறிந்திருக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கையில் புலம்பெயர் மக்கள் அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அமைப்புகள் இந்த தமிழ் அரசியல் கைதிகள் சார்ந்து என்ன நடவடிக்கைகளை எடுக்கலாம் அல்லது இங்கே என்ன நடவடிக்கைகள் ஆக்கபூர்வமாக எடுத்திருக்கப்பட்டிருக்கு அப்படி என்னதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நான் நினைக்கின்றேன், தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடயமானது பல தரப்பினராலும் நிலத்திலேயும் புலத்திலேயும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை மறுத்துவிட முடியாது. ஆனாலும் நடைமுறைக்கு சாத்தியமான வழியிலே அதை ஒரு பெரும் பலம் பொருந்திய குரலாக, ஒட்டுமொத்த குரலாக அதை ஒலிக்கின்ற போதுதான் சர்வதேச ரீதியிலும் சரி, இலங்கை அரச மட்டத்திலும் சரி அது செவியேற்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையிலே கடந்த காலத்திலே இலங்கை ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி நிலைமைக்கு ஆளாகி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலேயே இலங்கை புலம்பெயர் தமிழர்களை நோக்கி இலங்கை அரசு கை நீட்டியிருந்தது. நீங்கள் முதலீடுகளை கொண்டு வந்து எங்களுடைய நாட்டிலே முதலீடுகளை செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு அதுக்குரிய வாய்ப்புகளை தருகிறோம் என்று. அந்த சந்தர்ப்பத்திலே எல்லாம் புலம்பெயர் தமிழர்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். உண்மையிலே அதில் முதலாவது கோரிக்கை, தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்து உங்களுடைய நல்லெண்ணத்தை காட்டுங்கள், நாங்கள் அதன் பின்பாடு நாங்கள் முதலீடுகளை செய்கின்றோம் என்று. அந்த அடிப்படையிலே கடந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க கூட அவர்கள் சிறிதளவாக தன்னும் கைதிகளை விடுதலை செய்திருந்தார்கள்.
மஹிந்த.
ஆனாலும் கூட இந்த அரசாங்கம் வந்து அதுக்கு தயாராக இல்லை, ஏனென்று தெரியவில்லை. அதாவது நான் நினைக்கின்றேன், எங்களுடைய அதில் சொல்லப்போனால் வீட்டு வாயிலை மூடி வைத்துவிட்டு விருந்து கலைப்பது போன்று அவர்களுடைய விடயம் இருக்கின்றது. ஆகவே நான் சொல்வது என்னவென்றால், நிலமாக இருந்தாலும் சரி, புலமாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த குரலாக, ஒட்டுமொத்த பலமாக சர்வதேச ரீதியிலும் அரசிடம் பேசுகின்ற முகவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பலமாக ஒரு ஒற்றுமையாக ஒவ்வொரு விடயமாக அணுகினாலும் கூட அந்த விடயத்தை வெற்றி பெற முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
இப்போ தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் விடுதலை செய்யப்படலாம் என்றதுக்கு பிறகும் இந்த பயங்கரவாத சட்டத்தில் இருக்கிற மோசமான சில அந்த சட்டங்களை வைத்துக்கொண்டு அவர்களை மீளவும் சிறையிலேயே வைத்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு கருத்து இருக்குது. அப்படி நடக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படித்தானே?
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவருடைய விடுதலை விடயத்தை ஒரு உண்மையிலேயே நாங்கள் இலங்கையை பொறுத்தளவிலே ஆளுக்கொரு சட்டம் நாளுக்கொரு நீதி என்கின்ற ஒரு சம்பிரதாயம் கலாச்சாரம் பேணப்படுகின்றது.
நீதி எல்லாம்
ஆகவே நாங்கள் எதையும் செய்யலாம்.
அந்த சட்டத்தால் எதையும் செய்யலாம்.
அந்த சில தீர்மானங்கள் நீதிபதி ஒரு முகவராகவே செயற்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது.
நீதிபதியே முகம்.
தீர்மானிக்கப்பட்ட தீர்ப்புகள் திணிக்கப்படுகின்றது நீதிமன்றங்களின் மீது. அந்த தீர்மானிக்கப்பட்ட தீர்ப்புகளை வாசிக்கும் ஒருவராக நீதிபதிகள் கடந்த காலங்களிலே இருந்திருக்கின்றார்கள். ஆகவே சட்டத்தின் அடிப்படையிலும் சரி, நீதியின் அடிப்படையிலும் சரி, நாங்கள் துல்லியமான ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. இந்த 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 கைதிகளுக்கு இதுதான் தண்டனை, இவ்வளவுதான் தண்டனை, இத்தனை காலத்திலே அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்பதை சொல்ல முடியாது.
இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க சொல்லி பல கோரிக்கைகள், பல போராட்டங்கள் நடாத்தியும் விண்ணப்பங்கள் வைத்தும் அந்த சட்டத்தை அவர்கள் நீக்குவதாக தெரியவில்லை.
நிச்சயமாக
அது ஏன், என்ன காரணம், அந்த ஆழம் என்னன்றது இருக்கா சொல்லுங்க.
நான் நினைக்கின்றேன் பயங்கரவாத தடை சட்டத்தை அது ஒரு கொடூரமான, உண்மையிலே ஒரு மிக மோசமாக கொடூரமான ஒரு சட்டம். இதுவரை காலமும் தமிழ் மக்கள் மீது மாத்திரம்தான் அந்த சட்டம் பாய்ந்திருந்தது. அண்மையில் கொழும்பிலே இடம்பெற்ற கடந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிரான அரகலய எழுச்சியின் போது அது சிங்கள மக்கள் மீதும் பிரயோகிக்கப்பட்டது. அது அந்த சந்தர்ப்பத்திலே தான் சிங்கள மக்கள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய கொடூரத்தின் சிறிதளவேனும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் பிற்பாடு அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற சிறிதளவான கோஷம் தென்னிலங்கை சிங்கள மக்கள் மத்தியிலிருந்து வருகின்றது. இதற்கப்பால் சர்வதேச ரீதியிலும் சரி, ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலும் சரி, சர்வதேச மன்னிப்பு சபை உட்பட பல்வேறு சர்வதேச அமைப்புகள், உள்நாட்டு சிவில் அமைப்புகள் கடந்த பல வருடங்களாக இந்த கொடூரமான பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறையிலிருந்து அகற்றுமாறு இலங்கை அரசுக்கு பல தடவை கூறிவிட்டது. இருந்தாலும் இலங்கை அரசு மக்களை தனது சொந்த மக்களை ஏமாற்றுவது மாத்திரமல்ல, சர்வதேசத்தையே என்று ஏமாற்றுகின்ற ஒரு வல்லமையான அரசாக இருக்கின்றது ஏமாற்று பேர் வழியிலே.
உண்மையில் 3/2 பெரும்பான்மை ஆதரவை பெற்ற அரசாக அவர்கள் இருந்தாலும் சட்டங்களை குறிப்பிட்டு சொல்லினா நாங்கள் சட்டங்களை அப்படி கலந்து ஆலோசித்துத்தான் முடிவெடுப்போம் அப்படி என்று சொல்லி அதை இழுத்துக்கொண்டே போயினோம். அதை இப்போ புதிய மொந்தையில் பழைய கல் அப்படி என்று சொல்லி மக்கள் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். என்றாலும் அதை நோக்கின விழிப்புணர்வை எங்கள் மக்கள் பெறுவார்களா?
மக்கள்தான் பல தீர்மானங்களை எடுக்க வேண்டும். மக்கள் விழிப்புணர்வு, மக்களுக்கு சரியான வழியிலே சிவில் சமூக செயற்பாட்டாளரும் குடிமக்கள் அமைப்புகளும் ஏன் அரசியல்வாதிகளும் கூட சரியான விடயத்தை அரசினுடைய நிலப்பாட்டை நேரடியாக மக்களுக்கும் மக்களுடைய கோரிக்கைகளை நேரடியாக அரசுக்கும் சமர்ப்பிக்கின்ற பொழுது இவர்கள் ஒரு இடைத்தரகர்களாக உண்மையாக வெளிப்படைத்தன்மையாக செயற்படுவார்களாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் அதிலே தெளிவடைவார்கள். இதுதான் உண்மையான விடயம். கைதிகளுடைய விடயத்திலே அவர் நீதியமைச்சர் சொல்கின்றார், நாங்கள் கடந்த ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பளித்து கைதிகளை விடுதலை செய்ததைப் போல தாங்கள் விடுதலை செய்ய முடியாது என்று. அப்படி அவர்கள் சொல்லிவிட முடியாது. இலங்கை அரசியலமைப்பிலே ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்திலே அரசியலமைப்பிலே கூறப்பட்டிருக்கின்றது. ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டின் பெயரில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தண்டனை அளிக்கப்பட்டிருக்கின்ற கைதிக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியும் என்கின்ற ஒரு அரசியலமைப்பிலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் கடந்த காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தவர்கள் செய்தார்கள். அதனை யாரும் சவாலுக்கு உட்படுத்தி விட முடியாது. இவர்கள்
விடுதலையான கைதிகளுடைய அல்லது சிறைக்குள்ளே இருக்கைக்குள்ள அவர்களுடைய உடல்நிலை வெகு சீக்கிரமாக பாதிப்படைகிறது அல்லது இனம் தெரியாத ஒரு நோயால் அவர்கள் பாதிப்படைகிறது. சிலர் அந்த தடுப்பு முகாம் புனர்வாழ்வு முகாமில் இருந்து வந்த போராளிகள் கூட விரைவாக இனம் தெரியாத புற்றுநோய் போன்ற நோய்களால் எல்லாம் பாதிக்கப்பட்டு இறந்து இருக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் என்ன கூறுறீங்க?
நானும் நீங்கள் சொல்கின்ற இந்த விடயம் சம்பந்தமாக நிறைய அறிஞ்சிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, சிறையிலிருந்து எங்களோடு இருந்து விடுதலையாகின பலர் விடுதலையாகி சொற்ப காலங்களிலே ஒரு இனம் தெரியாத நோய்களால் பாதிக்கப்பட்டு அவர்கள் வெகு விரைவிலேயே மருத்துவ சிகிச்சைகள் பலனின்றி உயிரிழக்கின்ற சம்பவங்கள் இதுவரையில் நடந்து கொண்டிருக்கின்றது. விடுதலையான பலரும் கூட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மர்ம முடிச்சாகவே இருக்கின்றது. இதில் ஏதோ இருக்கின்றதை போல் ஒன்றும் இல்லை என்று நாங்கள் தட்டி கழித்து விட முடியாத ஒரு நிலை தான் இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன்.
அது சிறையில் இருந்து விடுதலையான பிறகு பல தசாப்தங்கள், நீங்கள் எல்லாம் 16 வருடங்கள் சிறையில் இருந்திருக்கிறீர்கள். அப்போ சிறையில் பல வருடங்கள் சிறையிலிருந்து வெளியானதுக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய அடுத்த கட்ட அவர்களுடைய வாழ்க்கை, இந்த முன்னேற்றம், இந்த சமூகத்தில் அந்த பார்வை, அவர்கள் எதிர்கொள்கிற அந்த சவால்கள் எப்படி இருக்குதுன்னா?
உண்மையிலேயே தமிழ் அரசியல் கைதிகளாக இருக்கட்டும், சரணடைந்து அரசினால் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் போராளிகளாக இருக்கட்டும், எல்லாருடைய நிலைமையும் மிகவும் விடுதலைக்கு பின்பாக அவருடைய இயல்பு வாழ்க்கையிலே மிகவும் பரிதாபகரமான நிலையே காணப்படுகின்றது என்று நான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்று சொல்லி சொன்னால், அவர்கள் சமூகத்துக்காக குரல் கொடுத்து செயற்பட்ட காலத்திலே சமூகம் அவர்களுக்கு பின்னுக்கிருந்து வழிகாட்டியது, வலுவூட்டியது. ஆனால் 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பாடு அவர்கள் ஒரு
உளப்பாதிப்புக்குள்ளாக
உளப்பாதிப்புக்குள்ளாகி கிட்டத்தட்ட ஒரு அனாதைகள் போன்று அவர்கள் உணர்கின்ற நிலையை அவர்கள் எதிர்கொள்கின்றிருக்கிறார்கள். பல தொழில் வாய்ப்பில்லை, அவர்கள் ஊனமுற்று நோய் நொடியுற்று இருக்கின்றதில் அவர்கள் சுயமாக பொருளாதாரத்தை அங்கீகாரங்கள் கிடைக்கவில்லை.
அவர்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கிறதில்லை.
அவர்கள் சொந்த மக்களாலேயே புறக்கணிக்கப்படுகின்ற போது அவர்களுடைய மனவலி வேதனை என்றது எண்ணிலடங்காத இருக்கின்றது.
உண்மைதான். நன்றி அண்ணா. எங்களுடன் இந்த கைதிகள் சார்ந்து நாங்கள் நீண்ட காலங்களானதால் எங்கள் கைதிகளை எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளாக கைது செய்யப்பட்ட எங்களுடைய சகோதரர்களையோ அல்லது உறவுகளை நாங்கள் காலம் செல்ல செல்ல உண்மையிலேயே மறந்து போகிற மாதிரியான தன்மைகள் கூட எங்களிடம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கான நடவடிக்கைகள் நீத்து போகிற தன்மையில் நீங்கள் அந்த பகிர்வுகளை எங்களுக்கு கொடுத்ததால் பார்வையாளர்களும் சரி, பார்க்குற மக்களும் சரி, அதை பற்றி இன்னும் அது அந்த கைதிகள் பற்றின அந்த உணர்வு நிலையில் விழிப்படைவார்கள். அவர்களை வெளிக்கொணர்வதற்கான நடவடிக்கைகள் நிச்சயம் செய்யப்பட வேண்டும் என்ற எண்ணக்கருவில் அவர்களுக்கும் ஒரு எண்ணப்பாட்டை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த நேர்காணலை தந்ததுக்கு மிகவும் நன்றி. நன்றி.
நன்றி.